ஈஸியாக சுவையாக சாம்பார் எப்படி செய்கிறது பார்க்கலாம். நல்லா ஈஸியான முறை இது. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போல் பருப்பு எடுத்து இதில் கழுவி வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. அதில் கொஞ்சம் சின்ன ஜீரகம் சின்ன ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி பூண்டு பச்சை மிளகா மல்லி கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா கழுவி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் போடுறோம். ஒரு ரெண்டு சின்ன ரெண்டு வெங்காயம் போல் கட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன். இது தக்காளி சின்னதாக ஒரு மூணு மூணு தக்காளி தக்காளி பச்சை மிளகா பச்சை மிளகாய் ஒரு மூணு மூணு பச்சை மிளகாய். நம்ம லாஸ்ட்ல மிளகாத்தூள் போட வேண்டாம்னா பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தமல்லி கருவேப்பிலை ஜீரகம் எல்லாம் கூட சேர்க்கும்போது சாம்பார் கொஞ்சம் நல்லா வாசனையா இருக்கும். இப்போ இது கூட இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி முங்குறதை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு அடுப்பில் வச்சுட்டு குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்தோடனே நம்ம வெயிட்டு போட்டு ஒரு ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் நல்லா ஈஸியாக கடையணும் அப்படின்னா ஒரு ஏழு விசில் கூட நம்ம விடலாம். ஸோ விட்டு நம்ம இறக்கணும். இப்போ ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வந்தாச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். குக்கர்ல இருந்து அந்த ஸ்டீம் எல்லாம் அடங்குறது வரை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
இதில் கொஞ்சம் ஜீரகமும் தேங்காவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி சாம்பாரில் லாஸ்ட்டாக போட போகிறோம். இது வந்து தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம போட்டு இதை இப்போ நல்லா மசிக்கணும். இப்போ நம்ம நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். இதில் இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை இதில் நம்ம போடுறோம். இதில் போட்டுட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம மிக்ஸ் ஊற்றிக்கிறோம். சாம்பாருக்கு நம்மளோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ ஒரு சாம்பாரை திருப்பி ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி ஒரு கொதி வர்றது வரை அடுப்பில் வச்சிருக்கோம். இது கொதி வரட்டும். நாம் இன்னொரு பக்கம் வாணல் வச்சு சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாய் சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிச்சா போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொடிஞ்சிச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை உள்ளே போடுறோம். சின்ன வெங்காயம். அதோட சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாரும் கொதி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் சாம்பாரையும் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். சுவையான சுட சுட சாம்பார் தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.